கையில் இந்த மேடுகளும் சின்னங்களும் மேலும் அனைத்து மேடுகளை பற்றியும் இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்வதுடன் அதில் காணப்படும் சின்னங்கள், அதனால் ஏற்படும் கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, இல்லாட்டி நீங்கள் ஏழையா இல்லாட்டி நடுத்தர குடும்பமா, உங்களின் கல்வி மற்றும் சகலவற்றையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது மேட்டு குறுமேடு. குறுமேடு என்பது ஆள்காட்டி விரலுக்கு, இந்த ஆள்காட்டி விரலுக்கு அடிப்பகுதியில் இருக்கும். குறுமேடு உப்பலாக இருந்தால் உச்ச மேடு எனவும், பள்ளமாக இருந்தால் நீச்ச மேடு எனவும், சமமாக இருந்தால் நடுத்தர மேடு எனவும் அழைக்கப்படுகின்றது. குறுமேடு உச்சமாக இருந்தால் நல்ல பலன்களாக இருக்கும், நீச்சமாக இருந்தால் கெட்டு பலன்களாகவும், அதாவது நீச்சம் என்றால் உள்ளுக்குள்ளேயா இருந்தால் சரியா, மேடு உப்பி அதாவது பலூன் போல ஊதி இருந்தால் நல்ல பலன், சமமாக இருந்தால் நல்லவை கெட்டவை இரண்டும் சமமாக நடக்கும். இந்த மேடு கையில் நன்றாக அமைந்திருந்தால் நடுத்தர உயரமாக இருப்பவர்கள் ஆரோக்கியமான தேகம் மற்றும் நடை கம்பீரமாக இருக்கும். குணநலன்கள் வந்து குறுமேடு உப்பி இருப்பவர்களுக்கு மற்ற மேடுகளை விட குறுமேடு உயர்ந்திருந்தால் நியாயவாதிகளாகவும் நேர்மை நாணயம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தெய்வீக நம்பிக்கை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் உபதேசம் செய்வது திறமை உள்ளவர்களாகவும் பேராசிரியர்களாகவும் உயர்ந்த லட்சியம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தன்னைத்தானே புகழ்ந்து பேசும் சுபாவம் உடையவர்களாகவும் யாருக்கும் கட்டுப்பட விரும்பாதவர்களாகவும் இருப்பார்கள். சமூக சேவை, அரசியல், அழகிய பொருட்கள் மேல் பிரியம் கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். சுத்தம் சுகாதாரத்தில் அக்கறையும் தனது காரியத்தில் மிகுந்த கவனம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். விடாமுயற்சி உடையவர்களாகவும் இருப்பார்கள். இதிலும் முதன்மையாக இருக்கும் ஆர்வம் கொண்டவர்களாகவும் பணிந்து போவதில் விருப்பம் இல்லாதவர்களாகவும் காணப்படுவார்கள். குறுமேட்டில் சதுரக்குறி இருந்தால் கெட்டுப்பலனை ஜெயிலுக்கு செல்லும் நிலையை ஏற்படுத்தும், சிறைச்சாலைக்கு செல்லும் நிலையை ஏற்படுத்தும். அதுவே நட்சத்திரக்குறி இருந்தால் அதிர்ஷ்டத்தை ஈர்க்க வல்லது, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, சகலவிதமான யோகங்கள், கோடீஸ்வர யோகம், பணம், புகழ் விருத்தியை ஏற்படுத்தக்கூடியது. அதுவே இன்னும் சில, அதாவது இஸ்வத்திக் சின்னம் 1000ல் ஒருவருக்கு இருக்கும். அப்படியான இஸ்வத்திக் சின்னம் உள்ளங்கையில இருக்கும். அது குறுமேட்டில் காணப்பட்டால் அவர் பிறந்திலிருந்து சகலவிதமான யோகத்தையும் பணம், புகழ், எல்லா சகலவித யோகத்தையும் அனுபவிக்க வல்லவராக காணப்படுவர். அதுவே சக்கரம், தாமரை, மீன் சின்னம் போன்றன காணப்பட்டாலும் அதிர்ஷ்ட குறியீடுகளாக காணப்படுகின்றது.
அடுத்ததாக சூரிய மேடு. சூரிய மேடு மற்றும் அதில் காணப்படும் அதிர்ஷ்ட கோடீஸ்வர யோகம் தரும் சின்னங்கள், மற்ற சகல யோகங்களையும் தரும் சின்னங்கள் இருக்கின்றதா அல்லது நஷ்டம் பிரச்சனைகள் தரும் சின்னங்கள் இருக்கின்றதா, துரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஏழை ஆக்கக்கூடிய சின்னங்கள் காணப்படுகின்றதா, உங்களுக்கு புகழ் இருக்கின்றதா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு சூரிய மேட்டில் ஒரு கோடோ இல்லாட்டி ரெண்டு கோடோ இல்லாட்டி என்ன விதமான கோடோ இல்லாட்டி நட்சத்திர குறியலோ இல்லாட்டி சதுரக்குறியோ இல்லாட்டி தர குறியீடுகளோ எது காணப்படுகின்றது என்பதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த சூரிய மேடு என்பது இந்த சனி விரலுக்கும் சின்னி விரலுக்கும், அதாவது சின்ன விரலுக்கும் இடையில் காணப்படும் இந்த விரல் தான். நான் இந்த காட்டுறேன் பாருங்கோ, இந்த விரல் தான். இந்த விரல் தான் சூரிய விரல். இந்த சூரிய விரலுக்கு கீழே காணப்படுவது மேடு. இந்த சூரிய மேட்டை பற்றி முதல் பார்ப்போம். பார்த்துட்டு ஒரு கோடு காணப்பட்டால், இந்த சூரிய மேட்டில் ஒரு கோடு காணப்பட்டால், இவ்வாறாக ஒரு கோடு சூரிய மேட்டில் காணப்பட்டால் செல்வம், கௌரவம், மரியாதை ஏற்படும், புகழ் ஏற்படும். பல கோடுகள், ஒன்றோ ரெண்டோ மூன்றோ கோடு காணப்பட்டால் சூரிய மேட்டில் பல கோடுகள் காணப்பட்டால் கலைகளில் ஈடுபாடு, உயர் பதவி யோகம், குறுக்கு நெடுக்கு கோடுகள் கலைத்துறையில் நுழைவதற்கான முயற்சிகள் செயற்பாடுகளை குறிக்கும். குழப்பங்கள் ஏற்படுவதையும் இந்த குறுக்கு நெடுக்கு கோடுகள் குறிக்கும். சூரிய மேட்டில் புள்ளி காணப்பட்டால், கருப்பு மச்சம் காணப்பட்டால், இல்லாட்டி இப்படியாக அந்த ஒற்று கோடு காணப்பட்டால், அந்த கோடு இடையில் இடையில் விடுபட்டு காணப்பட்டால் ஏமாற்றம், இழப்பு ஏற்படும். புகழ் வெளியே தெரிய வராது. இவருக்கு சகலவற்றிலும் ஏமாற்றத்தை காண்பர். பெருக்கல் குறி சூரியமட்டில் காணப்பட்டால் பெற்ற பெருமைகளை இழத்தல், அவமானம் போன்றன ஏற்படும். முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள், ஒருவரின் இறப்பிலிருந்து பிறப்புக்கு இடையில், அதாவது அவரின் பிறப்பிலிருந்து, ஒருவர் பிறந்ததிலிருந்து அவரின் இறப்புக்கு இடையில் சூரியன் என்னென்றாலும் கைரேகை மாற்றமடையும். சிலருக்கு மாறாது, அநேகமான பேருக்கும் கைரேகை அதில் ஏற்படும் கருப்பு மச்சங்கள் பிறந்து இடையில் சில பேருக்கு கருப்பு மஞ்சம் தோண்டி திடீரென மறையும். வெள்ளை மச்சம் என்றான கருப்பு மச்சம் என்றான. சில பேருக்கு பிறந்திலிருந்து மச்சம் காணப்படும் உள்ளங்கையில். சரியா? அடுத்தது வந்து பெருக்கல் குறி காணப்படுவது பெருமைகளை இழத்தல், புகழ் இழத்தல், அவமானம் ஏற்படும், ஜெயிலுக்கு செல்லும் நிலை ஏற்படும். எல்லாட்டும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பெருக்கல் குறி ஏற்பட்டால் அவமானத்தை வாழ்க்கையில் சந்திப்பீர்கள். நட்சத்திரம், சூரிய மட்டும் நட்சத்திரம் கலைத்துறையில் ஈடுபாடு, திறமை, செல்வம், பதவி, பணத்தை ஈர்க்கும் வல்லமை, நீங்கள் உழைக்கும் திறமை உடையவர்களாகவும் உங்கள் முயற்சியினால் கோடீஸ்வர யோகத்தை நெருங்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும் இந்த நட்சத்திர குறியீடு சூரிய மேட்டில் காணப்பட்டால். சதுரம் காணப்பட்டால் ஏமாற்றங்கள் தவிர்க்கப்படுதல், சமூகத்தில் மரியாதை ஏற்படும். சதுரக்குறி சூரிய மேட்டில் காணப்பட்டால் ஏமாற்றங்களிலிருந்து விடுதலையாகி சமூகத்தில் மரியாதை ஏற்படும். முக்கோணம் காணப்பட்டால் கலைத்துறையில் கௌரவம் ஏற்படும். வட்டம் சூரிய மேட்டில் வட்ட வடிவிலான ரேகை வட்ட சின்னம் காணப்பட்டால் புகழ், வெளிநாட்டு பயணத்தை ஏற்படுத்தி தரும். வலை போன்ற அமைப்பு சூரிய மேட்டில் காணப்பட்டால் கலைத்துறையின் மீதான ஈடுபாட்டால் குழப்பம், தோல்வி ஏற்படும். வலை போன்ற பின்னல் வடிவில் காணப்படுவது கலைத்துறையில் மீதான ஈடுபாட்டால் குழப்பம், தோல்வி மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் பிரச்சனைகள், புகழ் பெறுவதில் தடைகள், வேலையில் பிரச்சனைகள், வேலையில் தோல்வி, வேலை இல்லாமல் போதல் போன்றவற்றை கொடுக்கும். சூரிய மட்டில் ரேகையே இல்லை என்றால் இவருடைய புகழ் வெளியே தெரியவராது. சூரிய மட்டில் ரேகையும் காணப்படாமல் இந்த விதிரேகையும் இல்லாமல் அது விதிரேகை சிறிதாக காணப்பட்டால் இவருக்கு வேலை கிடைக்க, அப்படியே கிடைத்தாலும் நிரந்தரமாக வேலையில் இவரால் தங்க முடியாது. இவருக்கு வேலையில் பல பிரச்சனைகள், அவமானங்களை எதிர்நோக்க வேண்டி வரும். பணத்தில் சிக்கல்கள், பணம் இல்லாமை, பணம் பெற்றாலும் அதை ஏமாற்றப்படுதல், இழத்தல், கடன் தொல்லைகளை கொடுக்க வல்லதாக காணப்படும்.
ரேகையானது நீண்டு சென்று விதிரேகையை தொடுவதும் நீண்ட புகழை கொடுக்க போன்றது என்பதை.
சூரிய மேட்டில் தெரியும். சூரிய மேட்டில் மீன் வடிவிலான சின்னமோ எல்லாவற்றில் நட்சத்திர குறியீடோ காணப்படுவதோ மற்றும் தாமரை வடிவிலான சின்னம் காணப்படுவது புகழ், பெருமை, பண ஈர்ப்பு, பணத்தில் முன்னேற்றம், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க வல்லதாகும், அமைதியை கொடுக்க வல்லது.
இவ்வாறாக கோடுகள் காணப்பட்டால் சூரிய ரேகையானது ஒரு கோடு சென்று வி வடிவில் செல்லுதல் மற்றும் சூரிய ரேகையான நீண்டு சென்று விதிரேகையை தொடுவதுடன் அது இடையிலே பெட்டி வடிவிலான சதுர வடிவிலான பெட்டிகள் அமைக்கப்பட்டு விதிரேகையை தொடுதல் எல்லாம் அதிர்ஷ்டத்தை குறிக்கின்றது. சூரிய ரேகையை பற்றி விரிவாக வடிவாக பார்க்கணும் என்றால் என்ன பிளேலிஸ்டில் 4-5 வீடியோ ஏற்கனவே வடிவாக சொல்லிக்கணும், பார்க்கலாம்.
புதன்மேட்டில் ஒரு கோடு செல்வம் வளம் தரும். புதன்மேட்டில் ஒரு கோடு காணப்படுவது. பல கோடுகள் வியாபாரத்தில் திறமை, வெற்றி. குறுக்கு நெடுக்கு கோடுகள் பல தொழில்களை ஒரே நேரத்தில் செய்வதால் சிரமம். புள்ளியே கிடந்தால் புதன்மேட்டில் புள்ளி இருந்தால் வியாபாரத்தில் நஷ்டம். பெருக்கல் குறி இருந்தால் வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம், தவறுகள் செய்தல்.
நட்சத்திரம் காணப்பட்டால், எதில் புதன் மேட்டில் இவ்வாறாக நட்சத்திரம் காணப்பட்டால் வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரம், அதன் மூலம் செழிப்பான வருமானம் ஏற்படும். புதன் மேட்டில் சதுரம் காணப்படுவது நஷ்டங்களை முன்னதாக அறிந்து தவிர்த்தல் வேண்டும். நஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனையில் சிக்கப்பட போகின்றீர்கள் என்பதற்கான அறிகுறி இந்த சதுரக்குறியாகும். கவனமாக செயற்படுங்கள் என்றதை இந்த சதுரக்குறி புதன் மேட்டிலோ குருமேட்டிலோ காணப்பட்டால் நீங்கள் கவனமாக செயற்படுங்கள் என்பதாகும். சதுரக்குறி கூடுதலாக இருப்பது கூடாது. முக்கோணம் இருப்பது வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருவதாகும். புதன் மேட்டில் இருந்தான, சூரிய மேட்டில் இருந்தான, சனி மேட்டில் இருந்தான வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். முக்கோணம். வட்டம் எதிர்பாராத நஷ்டம் ஏற்படும். புதன் மேட்டில் வட்டம் இருந்தால் எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். சரியா? புதன் மேட்டில் வட்ட வடிவிலான ரேகை காணப்பட்டால், வலை போன்ற பின்னல் காணப்பட்டால் புதன் மேட்டில் அவமானம் ஏமாற்றம் ஏற்படும்.
மேடானது உச்சம் பெற்று காணப்பட வேண்டும். நீச்சம் பெற்று, அதாவது உள்வாங்கி காணப்படக்கூடாது. சமநிலையில் காணப்பட்ட சமதரவான கல்வியும், உச்சம் பெற்று காணப்பட்ட உச்ச படிப்பும் உயர்தர படிப்பு படிக்க வாய்ப்புண்டு.
சுக்கிரமேடு, இந்த சுக்கிரமேடு ஆனது குடும்பஸ்தானத்தை குறிக்கின்றது. சுக்கிரமேடு, சரியா? சுக்கிரமேடு ஒரு கோடு உலகியல் மற்றும் உடல் பற்றிய ஆசைகளில் பற்று குறிக்கின்றது. சுக்கிரமேட்டில் பல கோடுகள் எல்லா விஷயங்களிலும் ஈடுபாடு. குறுக்கு நெடுக்கு கோடுகள் அன்பு மற்றும் காதலில் எதிர்பாராத தோல்வியை ஏற்படுத்தும். குறுக்கு நெடுக்கு கோடுகள் சுக்கிரமேட்டில் குறுக்கு நெடுக்கு கோடுகள் இருந்தால் அன்பு மற்றும் காதலில் தோல்வி மட்டுமின்றி குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனைகள், பிரிவுகள், ஒற்றுமையின்மையை குறிக்கின்றது குறுக்கு நடுக்கு கோடுகள் சுக்கிரமேட்டில். சரி, சுக்கிரமேட்டில் புள்ளி இருந்தால் உடல் நலம் பாதிப்பு ஏற்படும். கருப்பு புள்ளி இருந்தான, வெள்ளை ஒரு கலர்ல கலந்த புள்ளி இருந்தான. பெருக்கல் குறி ஆசை பற்று காதல் ஆகியவற்றில் தோல்வியை ஏற்படுத்தும் சுக்கிரமேட்டில் பெருக்கல் குறி. நட்சத்திரம் போன்ற குறி இருந்தால் பொருள் நஷ்டம், மனக்கஷ்டத்தை ஏற்படுத்தும். சுக்கிரமேட்டில் நட்சத்திர குறி இருந்தால் கூடாது.
பொருள் நஷ்டம், மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். சதுரம் குற்றம் புரியும் எண்ணத்தில் இருந்து பாதுகாப்பை கொடுக்கும். இந்த சுக்கிரமேட்டில் சதுரக்குறி இருந்தால் அந்த சதுரக்குறியில் வேறு வெட்டுக்கோடுகள் காணப்பட்டால் அது பெரும் பிரச்சனைகளை கொடுக்கும். முக்கோணம் மிக அதிகமான பாலியல் தொடர்புகளை ஏற்படுத்தும். சுக்கிரமேட்டில் முக்கோணம் தெளிவான நிலையில் முக்கோணம் காணப்பட்டால், தெளிவான நிலையில் காணப்பட்டால் தான் அந்த பலன் ஏற்படும். தெரியும், மிக அதிகமான பாலியல் தொடர்புகளை ஏற்படுத்தும். வட்ட வடிவிலான ரேகை சுக்கிரமேட்டில் காணப்பட்டால் எதிர்பாராத விபத்துக்களை ஏற்படுத்தும். வலை பின்னல் வடிவிலான காணப்பட்டால் சுக்கிரமேட்டில் அடிக்கடி உடல் நலம் அல்லது மனநலம் குன்றுதல் ஏற்படும். சுக்கிரனின் சின்னம் சுயநலம் மிக்க ஆசைகளை குறிக்கும். சரியா? அடுத்தது செவ்வாய் மேடு. செவ்வாய் மேட்டில் ஒரு கோடு ஆபார தைரியம், பல கோடுகள் பிறரை இம்சிக்கும் இயல்பை குறிக்கும். அதாவது செவ்வாய் மேட்டில் ஒட்டு கோடு இருந்தால் தைரியம் மிக்கவராகவும் தன்னம்பிக்கை உடையவராகவும் காணப்படுவார். பல கோடுகள் காணப்படுவார், பிறரை இம்சிக்கும் இயல்புடையவராகவும், குறுக்கு நடுக்கு கோடுகள் காணப்பட்டால் சண்டை பிடிக்கும் குணமுடையவராகவும் கோபக்காரனாகவும் காணப்படுவார். சரியா? பெருக்கல் குறி யுத்தம் அல்லது எதிர்பாராத காரணத்தால் உயிர் ஆபத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் மேட்டில் பெருக்கல் குறி காணப்பட்டால் எதிர்பாராத விதத்தினால் உயிர் ஆபத்து அல்லது குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று ஜெயிலுக்குள் இருக்கும் நிலைமையை ஏற்படுத்தும். நட்சத்திரம் இராணுவம் காவல்துறை பணிபுரியும் வாய்ப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் மேட்டில் நட்சத்திர குறி இருந்தால் ஒரு கோடீஸ்வர யோகம் மட்டுமின்றி இராணுவம் போன்ற இராணுவத்தில் உயர் பதவியிலோ இல்லாட்டி வேறு ஏதாவது பெரும் புகழுடைய உயர் பதவியில் அரசியல்வாதியாக செல்வ செழிப்பும் புகழ் உடையவராகவும் காணப்படுவர். இந்த செவ்வாய் மேட்டில் நட்சத்திர குறி காணப்படுவார். அதே சதுரம் இருந்தால் அதிக அளவிலான கோபம் காணப்படுவார், கோபத்துடன் காணப்படுவராக இருப்பார். முக்கோணம் இருந்தால் திட்டமிட்டு செயல்படும் திறமையுடையவராக இருப்பார். இந்த செவ்வாய் மேட்டு கீழ் மேட்டில் இருந்தான மேல் மேட்டில் இருந்தான முக்கோணம் காணப்பட்டால் திட்டமிட்டு முன்கூட்டியே திட்டமிட்டு செயற்படுத்துவார், செயற்படும் திறமை உடையவராக காணப்படுவார். வட்டம் இருந்தால் ராஜதந்திரம் உடையவராக காணப்படுவார். வட்ட வடிவிலான ரேகை தெளிவாக காணப்பட்டால் செவ்வாய் மேட்டில் ராஜதந்திரம் உடையவராக காணப்படுவார். வலைபின்னல் உடைய ரேகை செவ்வாய் மேட்டில் கீழ் செவ்வாயிலோ மேல் செவ்வாயிலோ இருந்தால் தாழ்வு மனப்பாவை தற்கொலை சென்றும் எண்ணம் தாழ்வு மனப்பான்மை உடையவராகவும் இல்லாட்டி தற்கொலை செய்யும் எண்ணம் உடையவராகவும் கோழைத்தனம் உடையவராகவும் காணப்படுவர். இந்த கீழ் செவ்வாயிலோ இல்லை மேல் செவ்வாயிலேயோ இந்த வலை பின்னலுடைய ரேகை இருந்தால்.
மேடானது கீழ்ச்செவ்வாய் மேற்செவ்வாய் என ரெண்டு மேடுகள் காணப்படும். இதில் கோடுகள் செவ்வாய் ரேகைகள் எனப்படும். இந்த ரேகைகள் இருப்பது யோகத்தை கொடுக்கும்.
சந்திரமேட்டை பார்க்கலாம், பார்த்துட்டு சனி மேட்டை பார்ப்போம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, வீடியோக்குள்ள இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணா நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிர்ந்துட்டு தொடர்ந்து பாருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். சந்திரமேட்டில் ஒரு கோடு காணப்பட்டால் கற்பனை திறன் கொண்டவராகவும், பல கோடுகள் அழகை வழிபடும் இயல்பு உடையவராகவும், குறுக்கு நெடுக்கு கோடுகள் தேவையற்ற பயம் உடையவராகவும், புள்ளி சந்திரமேட்டில் புள்ளி இருந்தால் ஆசை காதல் விஷயங்களில் அவசர முடிவும் தோல்வியும் ஏற்படும். அதுவே பெருக்கல் குறி அவமானம் ஏமாற்றத்தை குறிக்கும். சந்திரமேட்டில் நட்சத்திரம் பெருவாழ்வில் மதிப்பும் மரியாதையையும் ஏற்படுத்தும். நட்சத்திர குறி இருந்தால் மதிப்பும் மரியாதையையும் கௌரவத்தையும் பணத்தை இருக்கும் தன்மையையும் குறிக்கும். இந்த சந்திரமேட்டில் நட்சத்திர குறி இருந்தால், சதுரம் இருந்தால் செல்வங்கள் சேமிக்கும் அல்லது பாதுகாக்கும் தன்மையை கொடுக்கும். சந்திரமட்டில் சதுர குறி, நான் சொல்ற குறியீடு அதிர்ஷ்டத்தை தரும்னு நினைக்கிறீங்க, அதுல எந்த வெட்டுக்கோடுகளோ இதுகளோ இல்லாம தெளிவான நிலையில காணப்படணும். துரதிர்ஷ்டம் என்றாலும் அப்படித்தான், வேறு கோடுகள் இருந்தால் அது மாறிடும், அந்த சின்ன வேற மாறி தெரியும், தெளிவான நிலையில காணப்படும். சதுர வடிவிலான ரேகை செல்வங்களை சேமிக்கும் அல்லது பாதுகாக்கும் தன்மையை குறிக்கும். உங்களுக்கு மூதாதையற்ற சொத்து உங்களுக்கு வரும் இந்த சதுர வடிவிலான ரேகை உடையவர்களுக்கு. சரியா? சந்திரமட்டில் முக்கோண வடிவிலான ரேகை சந்திரமட்டில் இருந்தால் கவிதை மற்றும் கலைத்திறமை கொண்டவராகவும், வட்ட வடிவில் இருந்தால் தண்ணீரினால் ஆபத்து ஏற்படும். சந்திரமட்டில் வட்ட வடிவிலான ரேகை காணப்பட்டால் தண்ணீர் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு செல்லும் போது கவனமாக இருங்கள் என்பதுதான். சந்திர மேட்டில் வட்ட வடிவிலான ரேகை காணப்பட்டால் தண்ணீரினால் உங்களுக்கு உயிர் ஆபத்துக்கள், ஏதோ ஒரு ரூபத்தில் ஆபத்துக்கள் காணப்படும். வலை வடிவிலான ரேகை காணப்பட்டால் எதிர்பாராத ஏமாற்றம், தோல்வியான மனப்பான்மையை ஏற்படுத்தும். சந்திரனின் சின்னம் சுயநலம், தவறான முடிவெடுக்கும் தன்மையை குறிக்கின்றது. சந்திர மேட்டையில், அதாவது இந்த விதி ரேகையானது, இந்த தொழில் ரேகையானது மேட்டிலிருந்து ஆரம்பித்து இடைவிடாது நீண்டு சென்று சந்திரமேட்டை அடைந்தால் இவருக்கு திருமண வாழ்க்கைக்கு பிறகு இவர் கோடீஸ்வரராக மாறுவார். இவருக்கு வரும், இவர் பெண்ணாக இருந்தால் ஆணாலும், ஆணாக இருந்தால் பெண்ணாலும் இந்த சந்திரமேட்டிற்கும் சனிமேட்டலுக்கும் தொழில் ரேகையானது நீண்டு சென்றால், இவ்வாறாக சென்றால் இவர் கோடீஸ்வரராக மாறுவார். அதுவே நடுவிரலிருந்து கங்கண ரேகை இந்த தொழில் ரேகை அடைந்தால் அவர் பிறந்ததிலிருந்தே கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் என்று ஏற்கனவே நான் சொல்லி இருக்கின்றேன். அடுத்ததாக ராகு கேது மேடு இதில் ஒரு கோடு காணப்பட்டால், ராகு அல்லது கேது மேட்டில் ஒரு கோடு காணப்படுவது வீரம், சகாசம், வீர சாகாயம் உடையவராகவும், பல கோடுகள் கலைகளில் ஈடுபாடு, குரோதம் கோபம் கொண்டவர் உள்ளவராகவும், குறுக்கு நடுக்கு கோடுகள் பொறுப்புகளை தட்டி கழிப்பதில் வல்லவராகவும், புள்ளி அதாவது ராகு அல்லது கேதில் புள்ளி காணப்பட்டால் எப்போதும் வெற்றியடைய வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவராகவும், வெள்ளை புள்ளி காணப்பட்டால் பெருக்கல் குறி ஏமாற்றம் அவமானத்தை குறிக்கும். ராகு கேதுவில் பெருக்கல் குறி காணப்பட்டால், நட்சத்திரம் காணப்பட்டால், ராகு அல்லது கேதுவில் நட்சத்திரம் காணப்பட்டால் போர், காவல்துறை போன்றவற்றினால் சாதனைகள் பெற்றவராகவும், இவரின் முயற்சியினால் கல்வி வள்ளலாகவும், இவரின் முயற்சியினால் சகலவற்றையும் பெறக்கூடியவராகவும், இவர் பிறந்த இவரின் வீட்டில் வசதி நிலைமை ஏற்படுவதும் காணப்படும். இவர் ஒரு பண ரீதியில் எந்தவித கஷ்டமும் படமாட்டார். புகழ், பணம் சகலவற்றையும் இவர் பெற்றுக்கொள்வார். சதுரம் காணப்பட்டால் ராகு அல்லது கேதுவில் விபத்துக்களையும் ஆபத்துக்களையும் சமாளிக்கும் இயல்பை கொடுக்கும். இந்த சதுரம் காணப்பட்டால். முக்கோணம் காணப்பட்ட பல்வேறு வகைகளில் பொருள் ஈட்டுதல் ஏற்படும் ராகு கேதுவில். ராகு அல்லது கேதுவில். வட்டம் வடிவிலான ரேகை காணப்பட்டால், சின்னம் காணப்பட்டால் பாதுகாப்பு மற்றும் காவல்துறையில் உயர் பதவி ஏற்படும். வலைப்பின்னல் வடிவிலான ரேகை ராகு அல்லது கேதுவில் காணப்பட்டால் கோபத்திலும் அவசரத்திலும் தவறுகள் செய்யும் தன்மையுடையவராக காணப்படுவார்.
ராகு அல்லது கேதுவில் அதிர்ஷ்டத்தை தரும், அதாவது கோடீஸ்வர யோகத்தை தரும் சின்னங்கள் என்றால் ஸ்வஸ்திக் சின்னம் அல்லது அது ஆயுதத்தில் ஒருவருக்கு தான் இருக்கும், அல்லது நட்சத்திர குறியீடு, மீன் சின்னம், தாமரை பூ போன்ற வடிவிலான சின்னங்கள்.